எங்கே நிக்கிறோம்?
வெட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நாங்கள் பாதி வழியில் இறங்கி நின்ட்டோம்.
ஆமாங்க.
ஏன் ஏன்னு சொல்லு காயத்ரி.
ஏன்னா நாங்க போன கிளம்பலான்ட்டு ஒரு இடத்துக்கு போனோம். அந்த இடம் வந்து இப்போ ஃப்ளாப் ஆயிடுச்சு.
அவங்க வந்து
அந்த அண்ணா வெளியே போயிட்டாங்க.
அதனால் நாங்கள் இடையிலேயே எல்லா வழியிலும் சுற்றி பார்த்துட்டு வந்தமைக்காக சுற்றியாவது பார்த்துட்டு உங்களுக்கு விளாக் எடுத்து போடலாம்.
ஆமா. ஆ.
எங்கள் ஊரை சுற்றி எப்படி இருக்குதுன்னு பாருங்க. ஊருன்னா பக்கத்து ஊர். ஏன் காயத்ரி ரொம்ப தூரம் வந்துட்டோம்.
ம். ஆமா.
இங்க பாருங்க, அந்த வண்டி நிறுத்தோன்னே இங்கே ஒரு வண்டி போகுது.
ஆயிரம் அழுக வைக்கிறாங்களாம்மா.
என்னாச்சு? இப்படி எடுத்து விடக்கூடாதுங்களாம் பாருங்க. இப்படி இருந்தா நலாக்கம் வந்துருன்னு சொல்லுவாங்க.
ஆமா, அப்படியே தான் பண்ணுதுங்க.
ஆ
அ அதே வேலையா தெரியுது. எடுத்து விட்டாலும் இது இப்படிதான் கோவம் வருது, அழுக வருது.
இப்படி வைங்க, இப்படி பிடிங்க, சீட்டை பிடிங்க, சீட்டை பிடிங்க சொல்கிறேன். இப்படி பிடிங்க.
அப்படி பிடிக்க மாட்டோமே நாங்க.
இங்க பாருங்க, எதுக்குமே ஒத்து வர்றது இல்லையா?
ஆதிரன் மயிலு,
அதே நீங்க கூப்பிட்டோன்னே திரும்பி பார்ப்பாங்கன்னு உங்க அம்மா எதிர்பார்த்துக்கிறாங்க. திரும்ப கொஞ்சம் நீங்க அப்ப கூட ரியாக்ஷன்.
அது இன்னைக்கு என்னமோ சரியில்லை.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா சிரிச்சுட்டே இருப்பாங்க.
காலையில எந்திரிச்சோடனே என்னை பார்த்து சிரிச்சிட்டு இருந்துச்சு, இடையெல்லாம் சிரிச்சுது. ஆனா அவங்க அப்பா வந்து தங்கா செல்லக்குட்டி அப்படின்னு கூப்பிட்டாவே சிரிப்பாங்க. ஆனா இன்னைக்கு சிரிக்க மாட்டேங்கிறாங்க.
நம்மகிட்ட கடிக்கவே கூடாதுமாங்க.
இது பொழுதுனிக்கும் அதே வேலையே பண்ணிட்டு இருக்கிறான் பாருங்க.
கடிச்சாவே கடிக்காதீங்க, கடிக்காதீங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம போகிற வழியில தான் நின்றுட்டு இருக்குது காரு. அதுக்கப்புறம் நம்ம எங்கேயாவது போனோம்னா வித்தியாசமான இடமெல்லாம் பார்த்தோம்னா உங்களுக்கெல்லாம் விளாக் எடுத்து போடுறோம்.
ம். வித்தியாசமான பிளேஸ்லாம் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். ம்.
கண்டிப்பாக பாருங்க இந்த விளாக்கை தொடர்ந்து.
ம்.
ஓகே ஆதிரன் குட்டி, இது வந்து ஒரு இன்ட்ரோடக்ஷன் மாதிரி.
ஓகே. ஆமாம்.
ஏன் ஆதிரன் குட்டி இதுலயே ஓடிடாதீங்க இன்ட்ரோடக்ஷன்லயே, தயவு செஞ்சு. சரி சரி சரி
எதுக்குங்க ஆதிரன் குட்டி அழுக வச்சுட்டுக்கிறீங்க நீங்க?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மகிட்ட கடிச்சிட்டே இருக்குது. இப்படி எடுத்துட்டு அங்கே பாருங்க, கோவம் வருது. இப்பவே எடுத்துட கூடாதாமா.
அச்சோ, எங்களை எடுத்து நிக்க வைங்க, நாங்க கொஞ்சம் சரியாயிக்குவா.
அப்படி கடிச்சா அப்படி கடிச்சா நலக்கம் வந்துருமா?
அத்தை சொல்றது கேளு சாமி. ஆ, அச்சோ.
அம்மா பாச்சாச்சு. அங்க பாருங்க, எனக்கு என்னமோ ஆதிரன் இப்படி அழுத சிரிப்பு வந்துரு.
அத அச்சோ.
ஃபேஸ் ரியாக்ஷன் மட்டும் பாருங்க, உங்களுக்கே சிரிப்பு வருது.
சரி வாமா, நீ வந்துருமா நீ.
இல்ல போண்டாலையும் ஒண்ணுதான் இருக்குது, வேற வெரைட்டி இல்ல. என்ன காயத்ரி, ஒரு பச்சி இல்ல, மெதுவடை இல்ல. இங்க பாரு, இந்த இத்து போன போண்டா ஒண்ணுதான் இருக்குது, அது குழம்பு இல்ல.
நல்லா இல்லையா?
நல்லா இல்லையா மதம் சொல்லுச்சு, என்னன்னு தெரியல. ஆனா நீட்டா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ் கடை, சுத்தபத்தமா. ஆ பாக்குறக்கே போய் சாப்பிடலான்னு தான் தோணுது, அந்த அளவுக்கு வச்சுக்கிறாங்க.
ம். ஆமா.
வீடு மாதிரி அழகா இந்த மாதிரி இருக்கணும் ஹோட்டல்னா.
ம்.
சும்மா நாறிட்டு இருக்கு மாத்தே ஒரு பக்கம் ஈயம் வச்சுட்டு.
ம். ஐயோ, உள்ள போகவே முடியாது.
ம் ம் ஓகே, நாங்கள் வந்து இப்போ பசி, இவங்க வந்து சாப்பிடவே இல்லையாம்மா.
பழைய சோறு குடிச்சோம்.
அதனால பழைய சோறு குடிச்சா அது சீக்கிரம் பசிக்குன்னு சொல்லிட்டு போண்டா டீ குடிக்கலான்ட்டு டீ குடிச்சிட்டு போண்டா சாப்பிட்லான்னு வந்துட்டாங்க.
ம். ஆமா.
ஹோட்டல் இருக்குது, ஆனால் சாப்பாடு இல்லைங்கிறாங்க இந்த டைமில். ஆ காயத்ரி?
ஆமா, பன்னெண்டு மணி தானே ஆகுதுங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து டீ கடையில் வண்டியை நிறுத்திட்டு நாங்கள் வந்து போண்டா சாப்பிட்றோம். ஏன்னா நான் வந்து டீ எப்போவுமே குடிக்க மாட்டேன் கடையில், ஆனால் போண்டா மட்டும் சாப்பிட்றேன். நீ காயத்ரி?
நாங்கள் காப்பி குடிச்சுக்குவோம்.
அந்த அளவுக்கு மோசம் இல்லை. ஆனால் ஃபுல்லாக மைதா மாவு, கடலை மாவு இல்லை, மைதாவில்.
ஆமா. ஆ
ஓகே, அதை சாப்பிட்டு அடுத்து நம்ம எந்த பிளேஸுக்கு போகிறோன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? அப்படியே தொடர்ந்து நீங்களும் வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போண்டா சாப்பிட்லாம். கீரை போட்டிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், கடைசியாக நாங்கள் வந்து சேர்ந்த இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வாய்க்கால். இங்கே வந்து உட்காந்தாச்சு.
தண்ணி இப்படி போகுது, நீ இப்படி போக மாட்டேங்கிற.
புடிச்சு வச்ச புள்ள யாராட்ட உட்காந்தாச்சு. எதுக்கு நீ எப்படி கண்டுபிடிக்கிறதுமா? அங்கே வ வேட்டைக்காரன் கோயில் போய் ஒரு இலை இந்த மாதிரி பிச்சு போட்டீங்கன்னா தண்ணி எந்த பக்கம் போகுதோ அந்த பக்கம் இழுத்துட்டு போகுது. பார்க்கலாமா?
இப்ப இப்படி போச்சுன்னா என்ன பண்ற?
பார்க்கலாம்
பாக்கலாமா?
என்ன பண்ணலாம்
பார்க்கலாம்.
பாக்கலாம்.
வச்சுக்கலாம், சொல்லுங்க, அதான் சொல்லுங்க.
ஆனால் அந்த காயத்ரி விடக்கூடாது. உனக்கு எப்படி வேட்டைக்காரன் கோயில் தெரியாதுங்க? நீ சொல்லு, உன் கணிப்பு என்ன சொல்லு எனக்கு.
எனக்கு தெரியாதுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் சூப்பராக இருக்குதுங்க. வருங்க,
குதிக்கிட்டா தண்ணியில
வேண்டாம், கம்முன்னு இருங்க.
இங்கே ஒரு வண்டி தடமாட்ட போகுது வருங்க. அது ஃபுல்லாக செடி கொடிகள் தான்.
ஆசையா இருக்குது, நீச்சல் அடிக்கலான்ட்டு ஆசையா இருக்கு.
இந்த சைடு வாய்க்கால், இந்த சைடு மெயின் ரோடு, பஸ் எல்லாம் போகுது.
எங்க பார்த்தா சோனு மலைங்கிற மாதிரி அங்க என்ன சொல்லிட்டு இருக்கிறாரு பாருங்க.
அப்புறம் இந்த சைடு ஒரு புதற்காடு.
இங்க பாருங்க, வாய்க்கால குதிக்கிறாராமா.
குதிக்கிறேன் இருக்குல்ல, அங்க இருக்கிற பாலக்காடு.
ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி அப்படியே சூப்பராக கிளியராக, யாருமே கலங்கடிக்கிறதுக்கு ஆளுகளும் இல்லை.
இங்கே ஒரு பாங்காடு மாதிரி இருக்குது இங்க பார்த்தா.
ம் ம் அத்தான் காட்டணுங்க. ஒரு சூப்பராக படத்துல தான் இந்த மரம் பார்த்துருப்போம் நாம.
இந்த மரத்தை பாரு, சூப்பரா. எப்படி ஊட்டி சைடுல இருக்கிற மாதிரி பெரிய மரமா இருக்குது.
இது என்ன ஆய மரம்? ஆய மரம் தான், நகாப்பழ மரம் மாட்டு இருக்குது.
ஆய மரம் எப்படி இருக்குது? ஆஹ்
ஆய மரம் தான்.
ஆய மரம் இல்ல பாப்பா, ஆய மரம் இல்ல, ஆய மரம் இல்ல, இது வேற மரம்.
பிச்சு போடுவேன். இங்க வாரு,
இல்ல ஆய மரம் இல்ல. நீ என்ன மாத்தி மாத்தி சொல்லி பேசிட்டு இருக்கிற நீ?
அம்மாலாட்டியே சொல்றேன் நீ. ஆமா, ஆய மரம் இல்லை, கண்டுபிடிச்சிட்டு.
தண்ணியுமே இப்படி போகாது, இப்படித்தான் போகுது. ஆனா இது எப்படி இதை கண்டுபிடிக்கிற?
ஏ ஆய மரம் மாட்டியே தெரியுது இல்லை வருஷா.
ஆய மரம் இல்ல பாப்பா, அது
ஏ நீ சொல்ற சொல்லுன்னு மூஞ்சி பார்த்து குத்துவாங்க. வா, எதுலையுமே சிக்காம எஸ்கேப் ஆகலான்னு பாக்குறியா?
ஆய மரம் தலை இந்த
அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறீங்க.
சொல்லுது என்ன?
ஆயமரம் தான்
ஆ
இல்ல,
அங்க வீ ஆயமரம் இல்லையா?
ஆயமர தலை இந்த அளவுக்கு நைஸா இருக்காது.
ஏய்
சத்தியமா இது ஆயமரம் கிடையாது, ஆயமரம் கிடையாது.
ஒரு தலை பிச்சு நை.
இந்த அளவுக்கு இத்தச்சோட ஹைட்டா வளரும் வளராது. அது அதுல காய் பிடிக்க முடியல. எங்க காய் பிடிச்சிருக்குது?
ஆமா அக்கா, பாதாம் பாதாம்
ஏ சீசன் இல்ல, காய் பிடிக்கிற சீசன்
ஏங்க ஒண்ணு ரெண்டா தொங்குங்க.
இல்ல, காஞ்சு போயாவது இருக்கு.
என்ன அப்படி மாறுறிய? என்ன என்ன மரம் சொல்லு
ஏங்க நீங்க ரெண்டு பேரும் எதையோ பேசிட்டு எனக்கு ஒரு முடிவுக்கு வந்துக்கங்க.
ஆதிரன், நீயும் சொல்லு என்ன மரம் சொல்லிரு,
கீழேயாவது உளுந்து கிடந்திருக்கு,
அங்க வாருங்க, அவர் சொல்றத கேளுங்க.
அடிச்சு போடுவ. ஆ
கீழேயாவது உளுந்து கிடந்திருக்கு. கீழே கூட இல்ல பாரு.
ஆஹா
ஒரு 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 காயாவது உளுந்து.
சரி, இது என்ன மரம் சொல்லு.
ஏதோ ஒரு மரம்.
இது வேற மரம். ஆனா ஆயமரம் மட்டும் மணக்குது.
இது என்ன மரம் நீங்களே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏ என்ன மணக்குதுங்கிற ஆய மரமேதான்.
ஆயமரம் மட்டும் மணக்குது.
ஃப்ரெண்ட்ஸ் நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆயமரம் இப்படி பிடிக்காது பாப்பா.
இது வேற விதம். ஏ இங்க பாரு, கண்டுபிடிச்சிட்ட பாத்தியா காய் கண்டுபிடிச்சேன்.
இங்க ஆமா, ஆயமரம்.
என்ன நீ வேற வேற மாதிரியே பேசுற?
ஐயோ பல்ப் வாங்கி பல்ப் வாங்கிட்டோமே பல்பு.
இதே மாதிரிதான் வேட்டைக்காரங்க கோயில் போயும் பல்பு வாங்குவ வா. வாங்கி வாங்கி இன்னைக்கு கொண்டாய் வீடு ஃபுல்லா பல்பு மாட்டிடுங்க.
வீட்டுல போய் லைட்டே நான் போட மாட்டேன்.
இங்க வேற ஆப்போசிட்லயும் அதே மாதிரி தடம், மண் தடம் போகுது. அங்கேயும் ஃபுல்லா புதற்காடு. சரி, அழகான ஏரியா, அழகான ஏரியாவா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நான் போய் என்னுடைய ஆசையை ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லிட்டு வரேன்.
இந்த மாதிரி ஏரியாவில் ஒரு வீடு இருந்துச்சுன்னா நல்லா இருக்கு.
செங்குட்டு போங்களாமா,
ஓகே, இங்கே கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டு அப்புறமா எங்கே வண்டி போகுது தெரியல.
காத்து நல்லா சிலு சூப்பரா இருக்கு. ஆமா, அப்பதான் பாண்டி எங்கே செல்லும் இந்த பாதை அப்படின்னு போக வேண்டியதான்.
நான் பாடினேன்ல என்ன பாட்டு? செல்லும் இந்த பா போகும் வழியெல்லாம் நானும் வருவேன் போ, அந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் இங்க ஒரு ஆள் கொடுத்துட்டு.
ஐயோ சாமி,
ஏன் ஆதிரன் பெருசாகி பாக்கு. ஆதிரன் பார்த்துட்டு ஐயோ அந்த கிறுக்கச்சிங்க கிறுக்கச்சி எங்க எங்க தூக்கிட்டு சுத்திக்கிறாங்க, நானும் பாவம் பொக்குன்னு பார்த்துட்டு போயிட்டே இருந்திருக்கிறேன்.
என்னை வச்சு என்னென்ன வேலை பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு.
ஏன் ஆதிரன் குட்டி சிரி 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 சிரிமா, இங்க பாருமா.
சுத்தி முத்தி பாக்கணும். இப்போ நவுட்டு விடுமா.
ஆதிரன் குட்டி
இங்க பாரு, அத்தை கூப்பிடுறாங்க பாரு.
இங்க பாருங்க, வேணுனே இங்க பாரு.
அத்தை பாருங்க, அத்தை கூப்பிடுறாங்க.
ஐயோ வேணுனே ஆக்டிங்.
இங்க வாருமா அத்தை, அத்தை
ஆதிரன் குட்டி, ஆதிரன் குட்டி இங்க பாருங்க.
இங்க வாருங்கன்னா அந்த பக்கம் திரும்பணும்.
இந்த கிச்சுக்கால் வேலையெல்லாம் இங்க காட்டக்கூடாதுங்கிற மாதிரி. இது என்ன மோட்டரா இருக்குமோ? அது என்ன இப்படி இருக்குது?
ஆமாங்க, சின்ன செட்டு மாதிரி இருக்குதுலோ.
விவசாயத்துக்கு தண்ணி எடுத்துட்டு இருக்கிறாங்களோ என்னன்னு தெரியல.
இல்ல
ஃப்ரெண்ட்ஸ் இது அவுரி இலையான்னு சொல்லுங்க. ஐயோ என்னால் ஃபோனை கீழே ஓட்டு. ஃப்ரெண்ட்ஸ் ஒரே ஒரு டவுட், இது அவுரி இலையான்னு மட்டும் சொல்லுங்க. அவுரி இலைன்னு தான் நான் நினைக்கிறேன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லிடுங்க. ஐயோ பார்க்க பார்க்க பார்த்து ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கான்னு சொல்லி சொல்லுங்கள். கண்டிப்பாக அனைவருக்குமே பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு ஏரியா வருது. நானே அதிகமாக வாய்க்கால் கிட்ட வந்தேன்னா இருக்க மாட்டேன். ஏன்னா கச்ச கச்சான்னு கிடக்கும், ஆட்கள் நிறைய இருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து அமைதியாக சுற்றியும் அமைதியாகவும் இருக்குது, சுத்தமாகவும் இருக்குது. நீங்கள் பேச வேண்டாம்னு நான் சொல்லிட்டேன். ஆதிரன்
நீங்க பேச வேண்டாம், சின்ன ஒரு ஐஸ் பேச வேண்டாம்னு சொன்னீங்கன்னா தான் நாங்க பேசுவோம்.
ஆதிரன் குட்டி இப்போ பேசு, நீ பேசு.
அது எனக்கு மேப் அப்படியே தெரிஞ்சிட்டு இருக்குது.
நான் தான் அப்படி வச்சிருக்கிறேன்.
சரி சரி,
ஆதிரன் குட்டி இப்படி இந்த பிச்சுக்கால் வேலைன்னு காட்டுவ நீ அப்படியே சொல்லிட்டோம்னா மட்டும் எங்கேயோ பேசுகிற மாதிரி பார்த்துட்டு இருப்பேன். இதெல்லாம் சீன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்பிடாதீங்க. ஆதிரன் இங்கே வாத்து சிரிய.
சிரிச்சிரமா ஒரு தடவை அத்தை பார்த்து சிரிச்சிரமா நீ.
ஆதிரன் குட்டி காணா
ஐயோப்பா, என்னையே தள்ளிட்டு போயிருவ நீ. ஆ இங்க வாங்க, எங்க கருப்பா தெரியுறீங்க. ஆ பக்கத்துல வர வர கலர் ஆயிட்டீங்க.
இருக்கிற கலர் தானே தெரியும் அப்படிங்கிற நீயே சொல்லுவ.
ஏங்க அப்புறம் நீங்க பேசுவீங்களாங்க, அது என்ன கருப்பா தெரியுது அப்படியே எடுத்து வச்சிருக்கிற அப்படின்னு.
பாருமா உங்க அம்மா கருப்பு கருப்பு கருப்புன்னு இப்போ அதில் மென்ஷன் பண்ணலினா தூக்கமே வராது.
ஏங்க நான் உங்களை சொல்லலைங்க, என்னை வந்து பேசுவீங்களா நீங்க?
வேற அழுகாச்சு வந்துருச்சுங்க பாரு. சொன்ன மாட்டேன் அழுகாச்சு வந்துருச்சுங்க பாரு.
அச்சோ ஆறுமா
ஆமா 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 ஆமா.
இல்லை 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 இவங்க திடீர் திடீர்னு இப்படி தான் ஆயிடுவாங்க.
சூப்பராக தெரியுதுங்க.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இங்கிருந்து விடைபெறுகிறோம்.
ஆமாங்க, இத்தோட அவங்க உரையையும் முடிச்சு கொள்வாங்க.
ஆமாம், நிறைய பக்கம் சுற்றலாம்னு நினச்சி இந்த வெயிலில் பார்த்தாவே பயமாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
இறங்குறக்கே பயமாக இருக்குது. தம்பி வேறு அழுகிறனால.
ஏதோ இந்த தண்ணி போகிற இடம் வாய்க்காலுங்கிறங்காட்டின்னு குளு குளுன்னு நல்லா இருக்குதுங்க.
அப்புறம் பசிக்குதாம்மா, அதனால போய் சாப்பிட்டு டைமும் ஆயிடுச்சு.
ம் ஆமாங்க, சாப்பாடு டைம் வந்துருச்சு.
போயிட்டு அப்படியே வேற எங்கேயாவது வித்தியாசமான இடத்துக்கு போனோம்னா வீடியோ எடுக்கிறோம்.
அடுத்த வீடியோ எடுக்கிறோம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்.
இல்லைன்னா வீடியோ.
பாய்.
ஃப்ரெண்ட்ஸ்.